வணக்கம் பிரபுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை எட்டு மட்டத்தில் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றையும் பல பேசுபொருட்கள் இருக்கின்றன. சிங்கப்பூர் அரசாங்கம் ஒரு திடீர் நடவடிக்கை ஒன்றினை தன் நாட்டு மக்கள் தொடர்பாக மேற்கொண்டிருந்த வேளையில் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்றினை வெளியிட்டிருக்கிறது. இலங்கையர் பலர் சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலே கணக்குகளை வைத்திருக்கிறார்கள் என்கின்ற தகவல் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் இந்த தாஜுதீனின் மரணம், இந்த மரணத்தின் பின்னணி, எதற்காக இந்த கொலை இடம்பெற்றது என்பது தொடர்பாக ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். முதலாவதாக வசீம் தாஜுதீன் ஒரு ரக்பி அணிக்காக ஆடிக்கொண்டிருந்திருக்கிறார். அந்த ரக்பி அணியின் இறுதிக்கட்ட போட்டி ஒன்றிலே நேவி அணிக்காக மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர்கள் விளையாடியிருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர்கள் நேவி அணிக்காகவும் ஹெவலக் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு அணிக்காக தாஜுதீனும் ஆடிக்கொண்டிருந்திருக்கிறார்கள். தாஜுதீன் இந்த மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர்களோடு ஒன்றாக படித்த ஒரு பள்ளி தோழர். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இந்த மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர்களுக்கும் இந்த தாஜுதீனுக்கும் ஒரு பெண் மீது காதல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த காதல் விவகாரமும் இதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இதற்கான முழு முதல் காரணமாக இருப்பது சிராந்தி ராஜபக்ச பங்கு பற்றிய ஒரு இறுதிச் சுற்றாக இருந்திருக்கிறது. நேவி அணிக்கும் ஹெவலக் என்று சொல்லப்படுகின்ற அந்த அணிக்கும் இடையிலே ஒரு இறுதிச் சுற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த காலத்தில் ஹெவலக் அணியும் நேவி அணியும் விளையாடுகிறது என்றால் பெரும் ரசிகர்கள் கூட்டம் அங்கே படையெடுத்து வந்து சுவாரஸ்யமாக அந்த போட்டிகளை கண்டுகளிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அங்கே வந்த சிராந்தி ராஜபக்ச அந்த வேளையிலே நேவி அணி வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. நேவி அணியிலே நாமல் ராஜபக்ச, போஜித ராஜபக்ச இருவரும் விளையாடி கொண்டிருந்திருக்கிறார்கள். ஒரு தருணத்திலே நேவி அணி வெற்றி பெற்று விட்டது என்றே எண்ண தோன்றியிருந்த அந்த வேளையில் வசீம் தாஜுதீன் தனது உக்கிர விளையாட்டால் அதி சுறுசுறுப்பாக தனது பந்தினை எடுத்துச் சென்று குறிப்பிட்ட எல்லை கோட்டை தாண்டிய உடன் அந்த போட்டி மாற்றமடைந்து இந்த நேவி அணி தோல்வியை சந்தித்தது. இதன் பிற்பாடு என்ன நடைபெற்றது என்று சொன்னால், வசீம் தாஜுதீன் உற்சாக மிகுதியாக தான் அணிந்திருந்த காற்சட்டை கழட்டி தனது பின்பகுதியை பிரபுக்கள் அமர்ந்திருந்த இடம் என்று சொல்லப்படுகின்ற சிராந்தி ராஜபக்ச இருந்த இடத்தை நோக்கி தனது பின்பகுதியை ஆட்டி காட்டி தனது உற்சாகத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இதுதான் வசீம் தாஜுதீன் விளையாடிய இறுதி விளையாட்டாகவும் இருந்திருக்கிறது. அது தவிர இந்த ஹெவலக் அணியை மஹிந்த ராஜபக்ச குடும்பம் உரிமம் பெறுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்த போதும் அதற்கு தடையாக வசீம் தாஜுதீன் இருந்திருக்கிறார்.
இவற்றினால் எழுந்த ஒரு கோபம்தான் வசீம் தாஜுதீனின் கொலைக்கான காரணமாக இருந்திருந்த அதே வேளையில் அந்த பெண் மீது கொண்ட காதலும் இதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. 42 தடவைகள் சிராந்தி ராஜபக்சவின் தொலைபேசியிலிருந்து தொலைபேசி அழைப்புகள் சென்றிருக்கின்றன. எனவே அந்த கடத்தல்காரர்களோடு சிராந்தி ராஜபக்ச நெருங்கிய தொடர்பினை மேற்கொண்டிருந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் வசீம் தாஜுதீன் ஒரு விபத்திலே கொல்லப்பட்டார் என்று சோடிக்கப்பட்டு அந்த உடல் கொண்டு வந்து ஒரு இடத்திலே போடப்பட்டிருந்தது. வாகனத்தின் பயணிகள் இருக்கையிலே வசீம் தாஜுதீன் அமர்ந்திருந்தார். இதன் பிற்பாடு இடம்பெற்ற பிரேத பரிசோதனையில் தான் பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. பிரேத பரிசோதனையை மேற்கொண்டவர் யார் என்று சொன்னால் ஆனந்த சமரசேகர என்கின்ற வைத்தியரின் அறிக்கை தான் அங்கே சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஆனந்த சமரசேகர இந்த உடல் அங்கே கொண்டு வரப்பட்டதும் தனது 2 உதவியாளர்களை அழைத்து இந்த உடலிலே ஏதோ மர்மம் இருக்கிறது, எனவே இவை தொடர்பான சரியான பிரேத பரிசோதனையை மேற்கொள்ளுங்கள் என்பது போன்று அவர்களுக்கு பணிப்புரை விடுத்திருக்கின்றார். அவர்களும் தகுந்த முறையிலே பிரேத பரிசோதனையை மேற்கொண்டு அறிக்கையை தயாரித்திருந்த வேளையில் திரும்பி வந்த இந்த வைத்தியர், இல்லை இது ஒரு விபத்து என்பது போன்று சோடித்து அதிலே இந்த 2 வைத்தியர்களையும் கையொப்பம் இடுமாறு பணித்தார் அல்லது அச்சுறுத்தினார் என்று தெரிவிக்கப்படுகிறது. தங்களது பதவி உயர்வுக்கு இவர் ஏதாவது குந்தகம் விளைவிப்பார் என்கின்ற பயத்திலே தாங்களும் அவற்றிலே கையொப்பமிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அதன் பிற்பாடு 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த வேளையில் மீண்டும் பேசுபொருளாக மாறினார் வசீம் தாஜுதீன். வசீம் தாஜுதீனின் உடலம் மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்த வேளையில் அவரது நெஞ்சு பகுதியில் இருந்த எலும்புகள் ஒரு சிலவும் விலாவில் இருந்த எலும்புகள் ஒரு சிலவும் காணாமல் போயிருந்தன. அப்படியானால் இந்த எலும்புகள் எங்கே என்று விசாரணைகள் ஆரம்பித்தப்பட வேளையில்தான் இந்த ஆனந்த சமரசேகரவிடம் மீண்டும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்தார்கள். அப்பொழுது இந்த விசாரணைகளை மேற்கொண்டவர் யார் என்றால் சாணி அபயசேகர. சாணி அபயசேகர இந்த விளக்கங்களை இவர்களிடம் கேட்ட வேளையில் அதற்கான சரியான பதிலை இந்த வைத்தியரால் வழங்க முடியவில்லை. அதன் பிற்பாடு 2015ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட வேளையில் அவை மீண்டும் கிடப்பிலே போடப்பட்டுவிட்டன. இப்பொழுது மீண்டும் இவை தூசி தட்டி எடுக்கப்பட்டிருக்கின்றன. எடுக்கப்பட்ட வேளையில் இப்பொழுது அந்த உதவியாளராக இருந்த 2 வைத்தியர்களும் இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வந்திருக்கின்றன. நாங்கள் இது ஒரு கொலை என்பது போன்றுதான் எங்களால் இது வைத்திய பரிசோதனையில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. எலும்புகள் உடைக்கப்பட்டிருந்தன, பற்கள் உடைக்கப்பட்டிருந்தன. ஆனால் அவை யாவும் மறைக்கப்பட்டு யாரோ ஒருவரது வேண்டுதலுக்காக இவை திசை மாற்றப்பட்டிருக்கின்றன என்பது போன்று வைத்தியர்கள் இப்பொழுது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் ஆனந்த சமரசேகர இப்பொழுது உயிரோடு இல்லை. ஆனால் 2 பிரேத பரிசோதனைகள் மேற்கொண்ட வைத்தியர்கள் இன்றும் உயிரோடு இருக்கிறார்கள். அவர்களிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவற்றின் பின்னணியில் மஹிந்த ராஜபக்சவின் மனைவிதான் இருக்கிறார் என்கின்ற திடுக்கிடும் சம்பவம், திடுக்கிடும் ஒரு விவரம் வெளிவந்திருக்கிறது. எனவே மஹிந்த ராஜபக்ச கும்பல்களின் இந்த அட்டூழியங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இந்த வசீம் தாஜுதீனின் கொலையும் அமையும் என்பது போன்றே இப்பொழுது கருத்துக்கள் வெளிவந்திருக்கின்றன. யார் இவற்றை செய்தார்கள்? யார் இவர் பின்னணியில் இருந்தார்கள்? ஏன் இந்த மருத்துவ பரிசோதனை மறைக்கப்பட்டது என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் மற்றுமொரு திடுக்கிடும் சம்பவம் பெரும் பரபரப்பை இலங்கையில் ஏற்படுத்தப் போகிறது. சிங்கப்பூரிலே இருக்கின்ற சிங்கப்பூர் அரசாங்கத்தைச் சேர்ந்த ஒரு ராஜதந்திரி அவரது வங்கி கணக்குகள் தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொண்ட சிங்கப்பூர் புலனாய்வு அதிகாரிகள் ஒரு பெரும் திடுக்கிடும் சம்பவத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். 12,000க்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் சிங்கப்பூர், தாய்லாந்து, மலேசியா உட்பட்ட நாடுகளிலே எந்த விதமான வெளிப்படுத்தல்களும் அற்ற ஒரு மறைமுக கணக்குகளை இந்தந்த நாடுகளிலே வைத்திருக்கிறார்கள் என்கின்ற திடுக்கிடும் சம்பவம் பதிவாகி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இலங்கையிலே இருக்கின்ற கருப்பு பணம் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட பணங்கள் இந்த இந்த நாடுகளில் இருக்கின்ற வங்கிகளிலே வைப்பு செய்யப்பட்டிருக்கின்றன, எந்த விதமான பதிவுகளும் அற்று. இந்த வங்கிகள், இங்கே இருக்கின்ற வங்கிகள் அரசாங்கத்தோடு தொடர்புகள் அற்ற தனியார் வங்கிகளாக இருக்கின்றன. இந்த வங்கிகளிலே பலதரப்பட்ட மதகுருமார், அரசாங்க அதிகாரிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அரசாங்கத்திலே வேலை செய்து வருகின்ற உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் என பல இலங்கை நாட்டவர்கள் 12 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இவற்றிலே வைப்பு செய்யப்பட்டிருப்பதான திடுக்கிடும் சம்பவம் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. இவற்றின் பின்னணியிலே யார் யார் இருக்கிறார்கள் என்பது தொடர்பாக இப்பொழுது சிங்கப்பூர் அரசாங்கம் தனது தரவுகளை வைத்திருக்கிறது. எனவே திடுக்கிடும் பல சம்பவங்கள் இவற்றின் பின்னணியில் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளின் எதிரொலியாக இவை இருக்கும் என்றே பார்க்கப்பட்டு வருகிறது. எனவே இவற்றின் பின்னணியில் பல்வேறுபட்ட அரசியல்வாதிகள், மத தலைவர்கள் மற்றும் அரச உயர் அதிகாரிகள் என்பனவர் சிக்கப் போகிறார்கள் என்கின்ற ஒரு தகவலும் இப்பொழுது பதிவாகி இருக்கிறது. எனவே இனி சிங்கப்பூர் அரசாங்கம் தொடர்ந்து எந்த வகையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு விடயம் மட்டும் தெளிவாக இருக்கிறது, பலரது முகத்திரைகள் இனி கிழிக்கப்பட போகிறது. பார்ப்போம் யார் யாரெல்லாம் கணக்குகளை வைத்திருக்கிறார்கள் என்று. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த சட்டத்தரணிகள் சங்கம் மேற்கொண்டு வருகின்ற பகிஷ்கரிப்பு போராட்டம் உங்களுக்கு தெரியும். ஒரு பெண் சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைதின் பின்னணியில் நீதிமன்றத்தின் உத்தரவு அற்று அவரது வீட்டுக்கு சென்ற போலீசார் கோப்புகளை எடுத்து ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பாகத்தான் அந்த பிரச்சனை எழுந்திருக்கிறது. எனவே சட்டத்தரணிகள் போராட்டங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். சட்டத்தரணிகள் போராட்டம் முடிவுக்கு வருமா இல்லையா என்பது அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற தீர்ப்பிலே தான் தெரிய வரும் என்று தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கின்ற கருத்து, சரத் பொன்சேகா மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக பல்வேறுபட்ட சம்பவங்களை விவரித்து வருகிறார். விடுதலை புலிகளின் தலைவரை தப்பிக்க வைத்த இந்த மஹிந்த ராஜபக்ச தூக்கில் இடப்பட வேண்டும் என்பது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே கடந்த காலங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அரசாங்கத்துக்கு எதிராக செயற்பட்டவர்கள், அரசாங்கத்தை எதிர்த்தவர்கள், அவர்களோடு ஒத்து போகாத பலர் பழிவாங்கப்பட்டார்கள் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. அந்த வகையில் இந்த சரத் பொன்சேகாவும் இவர்களால் பழிவாங்கப்பட்டார் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆனால் சரத் பொன்சேகாவிடம் பல உண்மைகள் இருக்கின்றன. இறுதி யுத்தத்தில் என்ன நடைபெற்றது, என்ன வகையான கட்டளைகள் இடம்பெற்றன, வெள்ளை கொடியோடு வந்தவர்களுக்கு என்ன நடைபெற்றது, யார் இவர்களை சுடச் சொல்லி உத்தரவிட்டது போன்ற பல விடயங்கள் சரத் பொன்சேகாவிடம் இருக்கின்றன. சரத் பொன்சேகா கடந்த காலத்தை பார்த்தீர்களானால் 1991ஆம் ஆண்டு தமிழ் விடுதலை புலிகளால் ஆகாய கடல்வழி சமர் என்று பெயரிடப்பட்டு ஒரு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. அந்த தாக்குதல் முறியடிப்புக்காக ஒரு லெப்டினன்ட் கேர்னல் தரத்திலிருந்த சரத் பொன்சேகா தரையிறக்கம் செய்து அந்த சமரை முறியடித்தார் என்பதிலே அவரது முதல் முயற்சி ஆரம்பித்தது என்று சொல்ல வேண்டும். அவற்றிலிருந்து படிப்படியாக முன்னேறி யாழ் மாவட்டத்தின் கட்டளை தளபதியாக சரத் பொன்சேகா சமாதான காலத்திலே இருந்தார். அதன் பிற்பாடுதான் இவர் இராணுவ தளபதியாக பதவியுயர்வு பெற்றார். இவரால் தான் இறுதி யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டாலும் கூட இறுதி யுத்தத்தில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட வன்முறைகளுக்கு இவரும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் இடையே ஏற்பட்டிருக்கின்ற இந்த போரினால் பல உண்மைகள் வெளிவரலாம் என்று அரசியல் அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.